கலைஞர் மகளிர் உரிமை தொகை இவர்களுக்கு புதிய அறிவிப்பு. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட சில விதமான நண்பர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்குது. அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸ்கீம் அப்படின்றது கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு வராங்க. ஓகேங்களா? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த திட்டத்தை சீர்மிகு திட்டமாக்கி இது அனைவருக்கும் கொண்டு போய் சேருகின்ற ஒரு பெரும் பாக்கியத்தை உண்டாக்கி கொடுத்தவர் முன்னாள் நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய பழனிவேல் தியாகராஜன் என்பவர் தான். ஓகேங்களா? இப்போ வந்து அவர் ஐடி மினிஸ்டராக இருந்தாலும் கூட இந்த திட்டத்திற்கெல்லாம் மெயின் காரணம் அவர் தான். அவருக்கு கண்டிப்பாக நன்றியை சொல்லியே ஆகணும். இப்போ கிட்டத்தட்ட இந்த மாதம் கொடுத்தாங்கன்னா பதினோராவது மாதம், அடுத்த வருடம் ஒன் இயர் செலப்ரேஷனே வந்துடும். ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி இன் கலைஞர் மகளிர் உரிமை தொகை. கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டுமா, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த திட்டங்களின் மூலம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை ஆயிரத்தை கொடுத்தே மயக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே உண்மையிலேயே பெரும் அளவு மாற்றங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உறுதியா இந்த திட்டத்தின் மூலமா மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு உறுதியா வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அனைத்து விதமான நண்பர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உறுதியாக கொடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அறிவிப்பு என்பது வெளியிடப்படக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து கவலைப்பட வேண்டாம். எல்லாருக்குமே எல்லா விதமான அறிவிப்புமே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கலைஞர் மகளிர் உரிமை தொகை வைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். புதியதாக பட்டியல் அப்படின்றதும் வெளியிடப்பட்டு முடிந்த அளவிற்கு அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது இன்க்ரீஸ் செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் கூட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்றை வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கிறார். ஸோ அது எவ்வளவோ விதமான விஷயங்களை பாராட்டணும். ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு சீஃப் மினிஸ்டர் அவர்கள் மக்களுக்கு பார்த்து பார்த்து செய்கிறார். எதை எப்போது செய்ய வேண்டும் அப்படின்றத தெரிந்து தெரிந்து செய்கிறார். ஸோ இதை போல அனைத்து விதமான அப்டேட்ஸ்களையுமே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.